குருவே சரணம் சரணம்.
மாஸ்டர் வணக்கங்க மாஸ்டர். ஆனந்தம் பொங்கட்டும். மாஸ்டர், ஞாபக மறதின்றது நல்லதா இல்லை கெட்டதாங்க மாஸ்டர்? ஏன்னா தேவையற்ற பதிவுகள்ன்றது ஞாபக மறதியாக அப்படியே நாளடைவில் அழிஞ்சிரும்னு சொல்லுவாங்க மாஸ்டர். இன்னொன்று, இப்போ நம்ம ஒரு விஷயம் வந்து உன்னிப்பாக கேட்குறோம், அது மைண்டில் இருக்குது, அதுவும் வந்து ஒரு நாளடைவில் அப்படியே மங்கி போய் அப்படியே அழிஞ்சிடுதுங்க மாஸ்டர். அப்போ வந்து அந்த விஷயம் வந்து நம்ம ஒரு விஷயம் நமக்கு தேவைன்றப்ப அதை திரும்ப திரும்ப நம்ம மைண்டில் ஏற்ற வேண்டிய ஒரு தேவை இருக்குது. இப்போ திரும்ப திரும்ப மைண்டில் ஏற்றினா தான் அது வந்து அப்படியே உள்ளேயே இருக்குது, நம்ம அதனோ அதனோட அப்படியே பயணிச்சுட்டே வர மாதிரி இருக்குங்க மாஸ்டர். இது எதனாலங்க மாஸ்டர்? இப்போ எனக்கும் அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குன்றனால தான் கேட்குறேங்க மாஸ்டர். சில விஷயங்கள் நீங்கள் நிர்வாகம் குழுவிலையும் சரி மற்ற விஷயங்களும் சரி நீங்கள் சொல்கிறீங்க, அது கேட்குறப்ப உள் நல்லா இறங்குது, அந்த விஷயங்கள் மைண்டில் இருக்குது. திரும்ப அந்த மாதிரி அந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களே திரும்ப திரும்ப வரப்போ அது உள்ளே இருக்குதுங்க மாஸ்டர். ஒரு விஷயம் ஒரு முறை சொல்கிறீங்க, ஆனால் அதுக்கப்புறம் அந்த விஷயம் சொல்ல சொல்லலைன்றப்ப அது அப்படியே நாளடைவில் வந்து நினைவுக்கு வரல, அப்படியே அழிஞ்சு போயிடுதுங்க மாஸ்டர். திரும்ப அந்த அதே அதை பற்றி சம்மந்தப்பட்ட பதிவு வரப்போ அந்த நினைவு திரும்ப கொண்டு வருது. இது எதனாலைங்க மாஸ்டர்? இதுலேருந்து எப்படி மீண்டு வரலாங்க மாஸ்டர்? நன்றிங்க மாஸ்டர். ஆனந்தம் பொங்கட்டும் மாஸ்டர்.
நீங்கள் ரெண்டு விஷயத்தை வந்து நம்ம இதில் நம்ம பார்க்கணும். ஒன்று அறிவு சார்ந்த விஷயம், மூளையில் பதியக்கூடிய அறிவு சார்ந்த விஷயம். இன்னொன்று வந்து மனம் சார்ந்த விஷயம், மனதில் பதியக்கூடிய விஷயம். மனதில் பதியக்கூடிய விஷயத்தில் மேல் மனம், மைய மனம், ஆழ் மனம்னு இருக்குது. மூணு சமாச்சாரம் இருக்குது. மேல் மனதில் பதியக்கூடிய விஷயங்களாகட்டும், ஆழ் மனதில் பதியக்கூடிய சாரி மேல் மனதில் பதியக்கூடிய விஷயமாகட்டும், மைய மனதில் பதியக்கூடிய விஷயமாகட்டும் மறதி ஏற்படும். அது மறந்து போயிடும். ஆழமாக உங்களை பாதிக்காது, ஆழமாக பதிவில் இருக்காது. ஆழ் மனதில் பதியக்கூடிய விஷயங்கள் மறக்காது, அப்படியே இருக்கும். அது உணர்வுகளோட பதியப்பட்ட விஷயமா இருந்ததுன்னா அது கர்மாவாயிடும், இறப்பு பிறப்பு உருவாக்கும். அப்படிங்கும்போது வயசாக வயசாக செல்கள் சாக சாக மூளை சம்மந்தப்பட்ட விஷயங்களை பதியப்பட்ட விஷயங்கள் இருக்குது இல்லையா, அறிவு சார்ந்த விஷயங்கள், நீங்கள் படித்தது, போக்குவரத்து, இதெல்லாம் சின்ன குழந்தையில ஒரு மாதிரியாக இருக்கும், நல்ல மனப்பாடம் ஆகும், நல்ல பதிவும், நல்ல ஞாபக சக்தி இருக்கும். ஒரு வயசுக்கு மேலேனா அப்படி அப்படியே குறைஞ்சி இருக்கும் தருவாயில் இருக்கும்போது பிறந்த குழந்தை இருக்கிற மாதிரி எதுவுமே ஞாபகத்தில் இருக்காது. இன்னொரு ரிவர்ஸ் ப்ராசஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா போதும், அவன் இருக்கிறான்னு எப்படி தெரிஞ்சிங்கன்னா அட் ப்ரெசென்ட் இருக்கிறதெல்லாம் மறந்துடுவான். பழசு இருக்கும், ஒரு இருபது வயசு இருபத்தஞ்சி வயசுல இருந்ததை பற்றி பேசிக்கிட்டு இருப்பான். நான் அவனை போய் பார்த்தேன், அவனை வந்தேன் அப்படின்னு. நேற்று நடந்தது இப்போ நடந்தது ஞாபகம் இருக்காது. தன் பொண்டாட்டியை பார்த்து யாருன்னு கேட்பான். என் பொண்டாட்டி பார்த்து இது யார், நம்ம இதுக்கு இங்கே இருக்குது அப்படின்னு கேட்பான். ஆனால் வந்து அவன் நான் இறந்து போன நண்பர்களோட வந்து நான் வந்து அவனை பார்த்தேன், நேற்று அவன்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன், நேற்று போயிருந்தாங்க அப்படின்லாம் சொல்லுவான். அப்போ அவன் ரிவர்ஸ் ப்ராசஸ் போகிறான்னு அர்த்தம். ஒன்று ஒன்றா டேட்டா வந்து மேலேருந்து அழிஞ்சிட்டே போயிட்டு இருபது இருபத்தஞ்சி வயசுக்கு போயிட்டான். அப்புறம் அப்படியே குழந்தைக்கு போயிடும், அப்புறம் அப்படியே செத்து போவான். இது வந்து அவன் சாவறதுக்கான அறிகுறி.
அந்த மாதிரி மறதிகள் அந்த மாதிரி ஏற்படும். மூளையில் இந்த செல்கள் சாவ சாவ அங்கேருந்து டேட்டாவை எடுக்க முடியாது, ரீகால் பண்ண முடியாது. ஏன்னா செல்கள் சாகக்கூடியது, மனம்ங்கிறது சாகக்கூடியதில்லை, அது சூட்சுமமாக இருக்கக்கூடிய விஷயம். அதனால் அறிவில் மூளையில் பதிவு பண்ணுற விஷயங்கள் வந்து அதிகப்படியான ஐக்கியூவோடு இருக்கும் ஒரு வயசில். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே போய் சாகும்போது ஐக்கியூவே இல்லாமல் போயிடும், ஞாபகம் மறதி ஃபுல்லாக ஏற்படும். இது வந்து நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. நீ ஒரு பயிற்சினாலெல்லாம் அந்த என்னமோ பயிற்சிலாம் செய்கிறானுங்க ஞாபகப்படுத்தி, உன் பயிற்சினாலெல்லாம் அந்த வயசில் அதிகப்படியான அறிவு கூர்வு இருக்கும்போது நீ ஒரு சில பயிற்சிகள் செய்யலாம். ஒரே நேரத்தில் நாலு வேலை அஞ்சு வேலை செய்கிற மாதிரியான பயிற்சிகள் செய்யலாம். வயசான கிழவாடிக்கு என்ன பயிற்சி கொடுத்தாலும் அது ஞாபகம் திரும்பலாம் வராது. செல்லு செத்து போய் செத்து போயிட்டு இருக்குது. நாற்பது வயசுக்கு மேலெல்லாம் பையன் நல்லா சரி செல்லு சாக ஆரம்பிச்சிருது. தினம் ஒரு செகண்டு இருபது லட்சம் செல்லு சாகுது, பத்து லட்சம் செல்லு உற்பத்தி ஆகுது. அப்படியே போயிட்டு இருந்தால் என்ன ஆகும்? செல்கள் அழிஞ்சிக்கிட்டே போகும். மில்லியன் கணக்கான செல்கள் அழிஞ்சாகணும். அப்படி பிடிச்சிக்கிட்டு அவனுக்கு என்ன பயிற்சி, எண்பது வயசு கிழவனை பிடிச்சிட்டு என்ன பயிற்சி கொடுத்தாலும் அவன் இருபது வயசு பையன் செய்கிற மாதிரி பயிற்சி கொடுத்து அறிவோட இதை அவனுக்கு விஸ்தாரம் பண்ணிட முடியாது. அது இயற்கையின் கூறு, அப்படி தான் இருக்கும். ஒரு வயசில் அதிகமான ஞாபக சக்தி இருக்கிறது நல்லது. ஒரு வயசில் ஞாபக மறதி ஏற்படுறது நல்லது. இன்னொரு வயசில் ஞாபகமே இல்லாமல் போகிறது நல்லது. இயற்கையின் கூற்று அப்படி தான் இருக்குது. அப்படி இருந்தால் தான் நல்லா போகும். அதுக்கு காரணம் இல்லாமல் இயற்கை அந்த மாதிரி வைக்கல. அதை மீறிட்டு ஒரு எண்பது வயசு ஒரு கிழவாடிக்கு ஒரு இருபது வயசு பையனோட ஞாபக சக்தி இருந்து நல்லா இருந்து இது பண்ணால் சிக்கலாக போயிடும். அவன் உடம்பு ஒத்துழைக்காது. ஆனால் மன இருபது வயசு பையன்கிட்ட ஆசைப்பட அங்கே போகலாம், அதெல்லாம் சிக்கலாக போயிடும். அதனால் எல்லாமே சரியாக தான் நடந்துகிட்டு இருக்குது. அந்தந்த வயசில் அதாவது நடக்கணும். ஞாபகம் மறதி ஏற்பட ஆரம்பிக்குதுன்னா ஆன்மீகத்துலேயும் அதே மாதிரி தான் ஆகும். ஒரு கட்டத்தில் அளவுக்கு அதிகமான ஞாபக சக்தி இருக்கும், ஒரு கட்டத்தில் எதுவுமே ஞாபகம் இல்லாமல் போகும். அளவுக்கு அதிகமான ஞாபக சக்தி இருக்குதுன்னா நீ வளர்ந்துக்கிட்டு இருக்கீன்னு அர்த்தம். ஞாபக சக்தி இல்லாமல் போகுதுன்னா நீ வளர்ந்து முடிச்சிட்டீன்னு அர்த்தம். மறுபடி கீழே போயிட்டுருக்கிறீன்னு அர்த்தம். கீழேனா ரிவேஸ் ஆர்டரில் மலை ஏறிட்ட இந்த பக்கம் இறங்குறதில்ல, அந்த பக்கம் இறங்குறது. அது புரியுதான்னு தெரியல உனக்கு.
என்ன புண்ணியம் செய்தேனோ?